அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி என்ற தலைப்பில் இதற்கு முன்னால் பல காண பாலொலி காணொலிகளை பதிவு செஞ்சுருக்கோம். இது பாகம் நாலு, பெற்றோரிடம் நடந்து கொள்ள வேண்டிய வழிமுறைகள் சம்பந்தமான காணொலி. இதில் பெற்றோரை ச்சீ என்று கூட கூறக்கூடாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் நமக்கு அறிவுறுத்துகிறான். ஏனென்று கேட்டால், பெற்றோர்கள் அன்னைக்கு வந்து அதிகமான பெற்றோர்கள் நம்ம முதியோர்கள் இல்லத்துலேயும் எல்லாது நடு ரோட்லேயும் தெருவுலேயும் இந்த மாதிரி அலைய விட்டு என்ன ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்கள் தாம் மனைவி மக்களுக்கு உழைச்சி சம்பாதிச்சு பாதுகாத்தா போதும் என்ற நிலையில் அதோடு சிலர் இருக்கிறாங்க. அது இல்லாமல் நல்ல படித்து பட்டம் பெற்ற இன்றைக்கி அதிகமான பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் எப்படியாவது நம்ம படித்து சொத்து சுகம் சேர்த்து வைக்காட்டியும் படிப்பு கொடுத்துடணும் என்கிற அடிப்படையில் நல்ல கல்வியை கொடுத்துட்றாங்க. அந்த கல்வியை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவிகள் என்ன பண்ணுறாங்க, நல்ல ஒரு கம்பெனியில் நம்ம நாட்டில் வேலை கிடைக்காத காரணத்தினால அதிகமான படித்த பட்டதாரிகள் வெளிநாட்டை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. என்ன அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, லண்டன் அப்படி இப்படின்னு சொல்லி கனடான்னு எங்கெங்கேயோ போயிடுறாங்க. அப்படி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளோடு அங்கே இருந்துடுறாங்க. அப்போ இந்த தாயும் தந்தையும் தங்களுடைய ஊரில் பெற்று வளர்த்து ஆளாக்கி பல கனவுகளோடு ஆசைகளோடு வளர்த்த பிள்ளைகள் நல்லா அனுபவித்து கொண்டு வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. இவர்களை கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை. என்ன பணம் காசு இருந்தால் போதுமா? அந்த அவங்க எந்த நம்ம குழந்தையாக இருக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்து ஆளாக்குனாங்களோ அந்த மாதிரி அந்த அன்பை திருப்பி தரக்கூடிய அளவுக்கு என்ன அந்த பிள்ளைகளால் தானே முடியும். அடுத்தவங்க காசுக்காக செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த செய்முறைகள் எல்லாம் விலைக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமையில் நீங்கள் வெற்றி பெறணுமா, என்னை வணங்குங்க, அதுக்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கன்னு அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான். அதை தான் இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ரொம்ப அற்புதமான வாக்கியங்களை கொண்டு நமக்கு அற்புதமான அறிவுரையை சொல்லி காட்டுகிறான். அதாவது தனது பெற்றோருக்காக நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு வலியுறுத்தினோம். அவனை அவனது தாய் சிரமத்துடன் சுமந்தாள், சிரமத்துடனே ஈன்றெடுத்தாள். அவளை சுமந்ததும் பால்குடியை மறப்பதும் முப்பது மாதங்கள். என்னை தவிர யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளான். உம்முடன் இருக்கும் தாய் தந்தை ஆகிய அவ்விருவருமோ இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அவ்விருவரை நீ அவ இருவரை நோக்கி நீ சீ என கூட சொல்லிவிடக்கூடாது. அவ்விருவரையும் விரட்டாதீர், மரியாதையான சொல்லையே அவ்விருவரிடமும் கூறுவீராக. அன்புடன் பணிவு எனும் சிறகை அவ்விருவருக்காகவும் தாழ்த்துவீராக. நான் சிறுவனாக இருக்கும்போது என்னை இந்த இருவரும் எப்படி பராமரித்து வளர்த்தார்களோ அதுபோல இறைவா அவ் இருவருக்கும் நீ அருள் புரிவாயாக என்றும் கேட்பீராக என்று அற்புதமான ஒரு அறிவுரையை திருமறை குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆகிய வசனங்களில் நமக்கு அல்லாஹ் அறிவுரை கூறுகிறான். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிறு குழந்தையாக நம்ம பிறந்ததுலேருந்து என்ன முப்பது மாதங்களை ஒரு இதை குறிப்பிடுறோம், அது ஒரு பக்கம் வைங்க. அதுக்கு முன்னால் நம்மை அல்லாஹு தாலா அந்த கருவறையில் அந்த விந்து துளியும் பெண்களின் பெண்ணின் சினைமுட்டையும் இரண்டும் ஒன்றா சேர்ந்து அப்படி ஒரு துளி உயிர் அணுவிலிருந்து அல்லாஹ் உருவாக்கி ஏறத்தாழ ஒரு மூன்று கிலோ அளவுக்கு அந்த பெண்ணு பத்து மாத காலங்கள் சுமந்து எவ்வளவு வலி, எவ்வளவு வேதனை, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கஷ்டம். என்ன சாப்பிட்றதெல்லாம் வாந்தி, மயக்கம், பித்தம், அந்த மாதிரி எந்த ஒரு தெம்புக்கு உரிய எதுவுமே இல்லாமல் அந்த உயிரை சுமப்பதனால் ஒரு தாய் படக்கூடிய கஷ்டம் சொல்லி மாளாது, சொல்லி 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 முடியாது, சொல்லி முடிக்க முடியாது. அவ்வளவு கஷ்டம். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் எண்ணி பாருங்க எவ்வளோ பெரிய கஷ்டம்னு. இன்னைக்கு அறிவியல் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் கோவிலில் தட்டி கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு விளக்கம் சொல்லும் இல்லையா? அப்படிப்பட்ட கஷ்டப்பட்டு பத்து மாத காலங்கள் சுமந்து அந்த பெற்கக்கூடிய ஒரு நிலை இருக்க, என்ன சிரமத்துடனேயே சிரமத்துடன் சுமந்தால் அந்த சுமத்து சும சிரமத்துக்கு மேல் சிரமத்தோடு உன்னை ஈன்றெடுத்தால் அந்த பிற்கிற பிரசவ வலி இருக்க, இந்த உலகத்தில் வேற ஒரு வலி அதற்கு நிகரான வலி கிடையவே கிடையாது. எதையும் நமக்கு உதாரணம் காட்ட இயலாது. அவ்வளோ பெரிய ஒரு வலி. மரணத்தின் வாசலை போய் தட்டி விட்டு தான் ஒவ்வொரு தாயும் திரும்பி வருகிறார். அந்த அளவுக்கு கடுமையான ஒரு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது அவங்க படுற கஷ்டம். அதன் பிறகு முப்பது மாதங்கள் பூர்த்தியாக அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கி, ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் என்ன பிரச்சனை, எந்த நேரத்தில் தேம்பி அழுதாலும் சின்ன சத்தம் போட்டாலும் துள்ளி குதிச்சு எந்திரிச்சு பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு அன்பையும் என்னைய அந்த கருணையும் அல்லாஹு ஆலா தன் தாய்க்கும் தந்தைக்கும் போச்சான என்ன அந்த பத்து மாத காலங்கள் சிறு சிசு சிறு அணுவாக செலுத்தப்பட்டதை நமக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உடல் உறுப்புகளையும் அதில் படைச்சு உருவாக்கி சித்தப்படுத்தி அதுக்கு எத்தனை ஆய்வுகள் இந்த காலத்தில் உலகத்தில் வாழணும், எப்படி அது வாழணுங்கிறதெல்லாம் திட்டமிட்டு செஞ்சவன் ரப்பு இறைவன். அவனுக்கே எல்லா புகழும். அந்த ரப்பு சொல்கிறான் என்ன, அதுக்கு மேலே நான் தே நான் உன்னை படைக்கிறதுக்கு தேர்ந்தெடுத்தது இவன் இந்த தாய். அவங்க இவ்வளவுலாம் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி அந்த உன்னை சிரமத்துடன் சிம சிரமத்துக்கு மேல் சிரமத்துடன் சுமந்தால், அந்த சிரமத்துக்கு சிரமத்துக்கு மேலே சிரமப்பட்டு தான் உன்னை ஈன்றெடுத்தால், அது மட்டும் இல்லாமல் அந்த முப்பது மாதங்கள் அவர் உன்னை தூக்கி சுமந்து பாராட்டி தேராட்டி பாலூட்டி கஷ்டப்பட்டு வளர்த்தாலே அந்த ஒவ்வொரு வினாடியும் சிந்திச்சு பாருங்கள். முப்பது மாதங்கள் ஒவ்வொரு வினாடியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை ஆளாக்குனாங்கிறத சிந்தித்து பார்த்து அவர்களுக்கு மரியாதையான சொல்லையே சொல்லுங்க, அவங்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். என்ன அது மட்டும் இல்லை, படைச்சவன்ட்ட என்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. எல்லாம் நான் சிறுவனாக இருக்கும்போது நீ யோசிச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும்னு சொல்கிறான். நான் சிறு குழந்தையாக இருக்கும்போது என்னை எப்படியெல்லாம் அவர்கள் தாளாட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்கினார்களோ அதுபோல் அவர்களுக்கு பரா உண்மையை அந்த முதுமையை அடைந்த பிறகு தள்ளாத காலத்தில் எல்லாம் நீங்கள் அவருக்கு அருள் புரிவாய் அவர்களுக்கு என்று பிரார்த்தனை செய்யுங்கிற அளவுக்கு சொல்கிறான்னா, அப்போ எவ்வளவு ஒரு நன்றி உணர்வோடு நம்ம நடந்து கொள்ளணுங்கிறத அற்புதமான ஒரு பாடம் நடத்துகிறான் நமக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இதை தெளிவாக சிந்தித்து பார்த்து நம்மளுடைய தாயும் தகப்பனுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமையை என்ன, நம்ம சக்திக்கு ஏற்பட்டவாறு அவங்கள உதாசீனப்படுத்திடாமல் ஓரம் கட்டிடாமல், என்ன வயதான காலத்தில் நம்ம எப்படி அப்படி படுத்த படுக்கையில் மூத்திரம் போயிடுவோம், வெளிக்கு போயிடுவோம், அதெல்லாம் மனம் கோலாமல் தூக்கி என்ன முத்தம் போட்டு வாரி அணைச்சி அதெல்லாம் கழுவி இது பண்ணி பண்ணாங்களே. வயசான காலத்தில் அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க, சின்ன இதை கொட்டிட்டாங்க அல்லது தவறு விட்டுட்டாங்கங்கும்போது என்ன இந்த ம இவனை இவனும் யார் அந்த அந்த தாய் தகவனை பெற்ற மகனும் அந்த மகனுக்கு வாய்ச்ச மருமகளும் பிள்ளைகளும் என்ன மாதிரி அவங்கள பார்ப்போம், எப்படிப்பட்ட நிலையில் இன்னைக்கு பார்க்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கு தான் அல்லாஹ் இதெல்லாம் சுற்றி காட்டுறான். சிந்திச்சு பாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆளாக்குனாங்க. அப்படி அவங்க வயோதிகமாக அடைஞ்ச அந்த கஷ்டத்தை பட்ட நிலையில இருந்து நீ காப்பாற்றி அவங்களுக்கு பணிவிட செஞ்சேன்னா அது மிகப்பெரிய அந்தஸ்து. அதன் மூலம் நீ சொர்க்கம் போகலாம்.
என்ன, நீ ஒரு அவங்கள ஒருத்தரோ அல்லது ரெண்டு பேரோ அவங்க கல்ல தள்ளாத வயதை அடைந்து உன்னுடைய இதில் உதவிக்காக அவங்க காத்திருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு நீ உதவி புரிந்து அவர்களுடைய கருணையோடு பார்த்து அன்பை காட்டி அரவணைச்சு அவர்களுக்கு நீ உதவி செய்வதன் மூலமாக சொர்க்கத்தை நீ பெறவில்லை என்னால் நீ நாசமா போ, நாசமா போ, நாசமா போகணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. மூன்று தடவை சொல்கிறாங்க, அவன் மூக்கு மண்ணை கவட்டும், மண்ணை கவட்டும், மண்ணை கவட்டும்னு. யாருடைய மூக்கு அல்லாஹ்வின் தூதரே, யாரை பற்றி பேசுகிறீங்கன்னு மக்கள்லாம் கேட்கும்போது இந்த செய்தியை சொல்கிறாங்க. ஒருவனுக்கு தன்னுடைய தாய் தந்தையும் ஒருவருமோ அல்லது இருவருமோ தள்ளாத வயதை அடைந்து அவனுக்கு ஒரு பாக்கியமாக கிடைத்த நேரத்தில் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு அன்பு காட்டி அரவணைப்பு செஞ்சு அவங்களுக்கு உபகாரம் செய்வதன் மூலமாக யார் சொர்க்கத்தை பெறலையோ அவனுக்கு தான், அவனை தான் சொல்கிறேன், அவன் மூக்கு மண்ணை கவட்டும், அவன் நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக கவனமாக பார்க்க வேணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அடுத்து என்ன சொல்கிறான்? பெற்றோரை பேணுதல் சம்பந்தமாக மனிதனுக்கு அவனது பெற்றோரை குறித்தும் வலியுறுத்தியுள்ளோம். அவனை அவனது தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தாள். அவன் பாலருந்தும் பருவம் இரண்டு ஆண்டுகள். எனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக, என்னிடமே திரும்பி வருவது உன்னுடைய மீளுதல் என்னிடமே உண்டு என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஆட்டம் போடாத, வளர்ந்துட்ட, வாலிபத்தை அடைஞ்சிட்ட, பெருசாக போயிட்ட, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிடாத. உன்னை எப்படி படைச்சோனோ அதே மாதிரி உன்னை எடுக்கிறவன் நான் தான், நீ என்கிட்ட தான் திருப்பி வந்தாகணும், தொலைச்சி போடுவேன் ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கிறான். மூணாவது முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம். சிரமத்துடன் பெற்று வளர்த்ததற்காக பெற்றோரை பேண வேண்டும் என்று தனது பெற்றோருக்காக நன்மை செய்யுமாறும் மனிதனுக்கு வலியுறுத்தினோம். யாரே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தனது பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு நாம் வலியுறுத்தினோம். அவனை அவனது தாய் சிரமத்துடன் சுமந்தாள், சிரமத்துடனே ஈன்றெடுத்தாள். அவனை சுமந்ததும் பால்குடியை மறப்பதும் முப்பது மாதங்கள். அவன் தனது பருவ வயதை அடைந்து நாற்பது வயதை அடையும் போது இவைகளை அனைத்தையும் உணர்ந்து கொண்ட பிறகு அவன் என்ன செய்யணும்? நம்மக்கிட்ட பிரார்த்திக்கணும். எப்படி? என் இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவோம். நீ பொருந்தி கொள்ளும் நல்லறத்தை நான் செய்யவும் எனக்கு வாய்ப்பளிப்பாயாக, அதற்குரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவாயாக, எனக்காக எனது சந்ததிகளை சீராக்குவாயாக. நான் என் நான் உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்றும் சாட்சி கூறுகிறேன் என்று அவன் கூறுவான். இப்படி எதிர்பார்க்கிறான் நம்மகிட்டே இருந்து அல்லாஹ். அதை நமக்கு அறிவுரையாக சொல்லி காட்டுகிறான். இது நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில்.
தொழுகைக்கு அடுத்த நற்செயல்கள் பெற்றோர்களை பேணுவது சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை இப்னு மசூதர் அப்துல்லா இப்னு மசூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டபோது, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவதாகும். அதற்குரிய நேரத்தில் அதனுடைய வழிமுறையில் எப்படி அல்லாஹ் எனக்கு கற்றுத்தந்தானோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி நான் எவ்வாறு தொழுது காட்டி உங்களுக்கு கற்று தந்தானோ, என்னை எவ்வாறு தொழுக்கண்டீர்களோ அப்படி தொழுவுங்கன்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி நீங்கள் தொழுகிறது ஒன்று என்ன, அதற்குரிய நேரத்தில் தொழுவதாகும் என்று பதில் கூறினார்கள். ஓகே, அதற்கு அடுத்து எது அல்லாஹ்வின் தூதரே என்றேன். பெற்றோருக்கு நன்மை செய்வதாகும் என்று கூறினார்கள். அதற்கு அடுத்து எது என்றேன். இறைவழியில் அறப்போர் செய்வது ஆகும் என்றும் கூறினார்கள் என்று அவங்க சொல்லக்கூடிய செய்தி புகாரில் ஐயாயிரத்தி இரநூ இருபத்தி ஏழாவது அதிசா ஐநூற்றி இருபத்தி ஏழாவது அதிசாக இடம்பெற்றது. அப்போ நட்பு கொள்வதற்கு நம்மளுடைய நட்பு வட்டத்தில் முதல் தரத்தில் வைக்க வேண்டியது யாரு? தாய் தகப்பன் என்றால் நன் நண்பர்களை விட மிக முக்கியமான இடத்துல நட்பு கொள்வதற்கு தகுதியானவர்களாக தாயும் தந்தையும் வைக்க வேண்டும். அந்த அளவுக்கு நட்புடன் அவர்களோடு உறவாட வேண்டும் என்ன அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை நான் நன்றி செலுத்துவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் அல்லாஹ்வின் தூதரேன்னு சொல்லும்போது உன்னுடைய தாய்ங்கிறாங்க. மீண்டும் அவர் யாருன்னு கேட்குறாரு, உன்னுடைய தாய்ங்கிறாங்க. மீண்டும் யாருன்னு கேட்குறாங்க. மூணு தடவை தாய், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய் தான் என்று சொன்னார்கள். நாலாவது தடவை தான் உன்னுடைய தந்தைன்னு சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு மூன்று படித்தரங்கள் முதல் மட்டத்தில் தாய்க்கு தரப்படுது. ஏன்னு கேட்டால் நம்ம தந்தையை விட நம் தாய் தான் நம்மளை தூக்கி சுமந்த அனைத்து பிரச்சனைகளையும் கஷ்டப்பட்டு ஆளாக்கி வளர்த்து இருக்கிறாங்க. அதிக பங்களிப்பு அவங்களுக்கு தான். தந்தை வேலைக்கு போயிடுவார், என்ன சம்பாரிச்சு வந்து கொடுப்பார், அதை வச்சு தான் நம்ம தாய் நம்மளை நிர்வகிப்பாங்க. என்றாலும் நம்மளோட ஒட்டி இருப்பது அதிக நேரங்களில் அதிக கஷ்டப்பட்டு வளர்த்தது தாய்ங்கிறதுனால அவங்களுக்கு மூன்று படித்தரங்களை மேலோக்கி அவங்கள அல்லாஹ் கொடுக்குறான். நாலாவது இடம் தான் தந்தைக்கு. சரியா? அந்த அளவுக்கு பெற்றோர்களை மதித்து அவர்களுக்கு உரிய என்ன உதவிகளை, உதவி எப்போ அவங்களுக்கு தேவைப்படும்? என்ன நம்ம வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவங்களுக்கு வய அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஆரோக்கியமாக நடவடிக்கையாக இருக்கும்போது கொஞ்சம் கூட நம்மக்கிட்டேருந்து உதவி எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம புள்ள நல்லா இருக்கணும், நம்ம புள்ள நல்லா இருக்கணும், நீ போப்பா நீ போப்பா உன் வேலையை பார்ப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாகத்தான் தாய் தந்தை இருப்பாங்க. நம்மக்கிட்டேருந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணி நம்மளை சிரமப்படுத்தி எந்த இதையும் வாங்க மாட்டாங்க. எப்போ எதிர்பார்ப்பாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு தள்ளாத வயசில் தான் அவங்களுடைய வேலைகளை அவங்களா செய்து கொள்ள முடியாத நிலைக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒருவருக்கு அவங்களுடைய உடல்நிலை, அவங்க ஞாபக சக்தி அனைத்தையும் மறக்கடிச்சு என்ன எந்த அளவுக்கு அவங்களுடைய இந்த உலகத்தில் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் என்னால் முடியும் என்று வீரவசனம் பேசிக்கொண்டு வாழ்ந்தவர்கள் எதுவுமே முடியாது என்ற நிலைக்கு அனைத்தையும் மறந்துவிட்டு ஒரு குழந்தையை போல ஆகிவிடும் நிலைக்கு அதிகமான வயது போய் நம்ம தர்றோம். ஏன்? சோதிப்பதற்காக. ஓகே, நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, இது அனைத்துமே அல்லாஹ்வுடைய ஆற்றலில் வந்தது, அவனுக்கு புரியுதுங்கிறத ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக அந்த அளவுக்கு அல்லாஹ் வய ஒருவருக்கு வாழ்நாளை அதிகரித்தால் அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதுலாம் சுத்தமாக மறந்து ஒரு குழந்தை நிலைக்கு கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்மளுடைய தாயும் தகப்பனும் ஒரு தடவை ஜும்மாவில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா உரையாற்றும் போது மெம்பரில் ஏறுறாங்க. அப்படி ஏறும் பொழுது ஆமீன் ஆமீன் ஆமீன்னு மூணு தடவை சொல்லுவாங்க. ஏன்னா தொழுவையெல்லாம் முடிச்சுட்டு வந்த உடனே என்ன என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக சொல்லிட்டு போனீங்களா அல்லாஹ்வின் தூதரே, அது என்ன அப்படின்னு மக்கள் கேட்கும்போது அதில் ஒரு சந்தர்ப்பத்தில் ஆமீன் சொன்னது எதுக்காகன்னு கேட்டால், வயதான தாயும் தந்தையும் ஒருவனுக்கு அவனுடைய உதவி, உபகாரம், கருணை தேவைக்கூடிய அளவுக்கு ஒருவனுக்கு இருந்து என்ன அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுடைய அன்பு காட்டி கருணை காட்டி அவர்களுடைய கஸ் அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக யார் ஒருத்தர் சொர்க்கத்தை பெறலையோ அவன் நாசமாகட்டும்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க, நான் ஆமீன் சொன்னேன் அப்படிம்பாங்க. சரியா? அந்த அளவுக்கு வந்து வயதான தாய் தந்தையே வந்து நமக்கு கடைசி காலத்தில் அந்த பணிவிடை அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. குழந்தையா இருக்கும் போதே தாய் தகப்பன் போயிடுவாங்க எல்லாருக்கும், பல பேருக்கு. ஒரு சிலருக்கு தான் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். தான் வந்து உதவி தள்ளாத வயது வரலையும் என்ன தாயும் தகப்பனும் நினைச்சி இருக்கிறது வந்து அதிகமான பேருக்கு கிடைக்காது. ஒரு சிலருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த பாக்கியத்தை பாக்கியமாக நினைத்து அவர்களுக்கு உபகாரம் செய்து அவர்களுக்கு கருணை காட்டி அவர்களுடைய உதவி ஒத்தாசைகள் செய்து அவங்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ளாமல் யார் நான் உதாசீனப்படுத்தி நரகத்துக்கு போயிட்டானோ அவன் நாசமாகட்டும். அப்போ அவன் நரகத்துக்கு போகிறவன், அவனுக்கு சொர்க்கம் கிடைக்காது. சொர்க்கத்துக்கு பல வழிகளை அல்லாஹ் நமக்கு திறந்து காட்டுறான், அதில் ஒரு வழி இது இல்லையா? அப்படி இந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கப்பட்டுச்சோ அவங்க பயன்படுத்திக்கங்க. அவங்கள உதாசீனப்படுத்தி ஓரம் கட்டிடாதீங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய பழிச்சொல்லுக்கு ஆளாயிடாதீங்க. அவங்க சின்ன நாம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, குழந்தையாக இருக்கும்போது எவ்வளவு அன்புகள், அரவணைப்பு எல்லாம் உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்கிறத உங்களால் உணர முடியும். அப்படித்தான் உங்களையும் பெற்றாங்க, கஷ்டப்பட்டாங்க, வளர்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு பார்த்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இருக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி மூலமாக சொல்கிறேன். நிறைய இருக்கு, சொல்லிகிட்டே போகலாம்.
இது ஒரு ஞாபகம் ஊட்ட முடியாது, உங்களுக்கும் தெரிஞ்ச செய்தி தான் இது, புதுசாக நான் ஒன்றும் கண்டுபிடிச்சி சொல்லலை. ஏன்னா ஞாபகம் ஊட்ட வேண்டியது மனிதன் மறக்கக்கூடியவனாக இருக்கிறான் இல்லையா? அதனால் ஒவ்வொரு செய்தியும் நன்மையை ஏவ வேண்டியதும் தீமையை தடுக்க வேண்டியதும் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருப்பதனால் ஒவ்வொரு செய்திகளையும் அப்பப்போ நினைவூட்டு கொண்டே இருந்தால் தான் நம்மளுடைய சிந்தனையும் கொஞ்சம் அதை செயல்படுத்துவதற்கு முன் வரும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த காணொலியை பதிவு செய்திருக்கிறேன். என்ன சரியான முறையில் புரிந்து கொண்டு அப்படி அந்த பெற்றோர்களுக்கு யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கோ அதை தவற விட்டுறாதீங்க என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.